வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, என்னோட பைக் கழுவுறதா ஒரு வீடியோ பண்ண போகிறேன். யாரும் கமெண்ட்ல திட்டாதீங்க, ஓகேவா? ஏன்னா இது வந்து இது என்னோட ஒரு கனவு, 5 வருஷ கனவு. அதை வந்து அந்த 5 வருஷ கனவை நான் எப்படிலாம் பார்த்துக்கிறேன்னா இந்த வீடியோவில் நிறையா சொல்லியிருக்கேன். தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. இதுதான் நம்ம சேனல் ungalnanbanvj, சரிங்களா? நம்ம சேனலில் யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா ஒரு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தயவு செய்து பாருங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் நான் மோட்டிவேஷனோட வீடியோ பண்ணுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா பைக்கு கழுவுறதெல்லாம் ஒரு வீடியோ பண்ணுறேன்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம், சரிங்களா? நீங்கள் வந்து யூடியூப்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். அதாவது ஒரு அம்மா வந்து பப்ளிக் பாத்ரூமில் உட்காந்து பிரியாணி சாப்பிட்ற வீடியோ ஒன்று,
ஏன் திமுங்களா எப்படி?
அப்புறம் வந்து ஒருத்தன் மூத்திரத்தை குடிங்கன்னு சொல்லி ஒருத்தன் கமெண்ட் பண்ணியிருக்கான். ஒரு சேனல் நம்ம சேனல் கிடையாது, இன்னொரு சேனலில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்கான். அதையும் லைவ்லேயே அப்படி திரும்பி மூத்திரத்தை பிடிச்சி ஒருத்தர் குடிச்சு வீடியோ போட்டிருக்கான். அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கும்போது நான் என் வண்டி கழுவுறேன், நம்ம இது நம்மளோட உழைப்பு இது, சரிங்களா? நம்மளோட வண்டி எல்லாமே இது நம்மளோட குடும்பத்தில் இன்னொருத்தர் இதை கழுவும் போது இது ஒரு வீடியோ எடுத்து போகிறது என்ன தப்புன்னு என் மைண்டுக்கு பட்டுச்சு. அதனால் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஓகேவா?
பிடிச்சிட்டான்.
ரெண்டாவது வந்து வேற வேற பிளான்லாம் பண்ணோம். என்ன பண்ணுறது, காசு இல்லை, காசு கொடு, காசு காசு கொடு, எங்கே வேணாலும் காசு கொடு காசு கொடுன்றாங்க. காசு இல்லடா, உயிர் தாண்டா இருக்கு, எடுத்துக்கங்கடா,
ஏன்டா கருத்தடை ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி குதிச்சிட்டு இருக்கிற?
சரியா? காசு தானே இல்லை, மொத்தத்து எல்லாமே இருக்குடான்னு சொல்லிட்டு சரி என்ன பண்ணலாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி நம்ம வண்டியை பைக்கில் வர்ற ஒரு வீடியோ பண்ணோம், நம்ம மக்கள் அதை ஏற்றுக்கிறோன்னு சொல்லி உங்களை நம்பி தான் அந்த வீடியோ போடுறேன். தயவுசெய்து சரி ஏதாவது ஓட வச்சிருக்க மக்களே, ஓகேவா? ஓகே, நன்றி.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
எப்படி என்ன வண்டி கழுவுற?
360 டிகிரியில் எடுக்கிறான். 360 டிகிரி.
ஏடு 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 ஓடுவான். நமக்கு நம்ம எடுக்கிறதாண்டா வீடியோ இன்னைக்கு, சரியா?
ஒண்ணு வேணாம். ஏய், விடுடி. இவனால சும்மா விடக்கூடாது. வா.
யாரு விட சொன்னா வச்சுக்க.
தகுதி பாரு அப்பா, சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா, என்னோட உடன் பிறவா சகோதரனான என் வண்டி, அதாவது என் வண்டி தான். ஆனால் எனக்கு என் வண்டிக்கு இருக்கிற பாண்டு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது.
நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஒரு பிரதர், அதாவது அண்ணன் தம்பியோட பாண்டிங் தான் இது. சரிங்களா?
அடே பேயில போவான். இல்லை இல்லை, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
அதாவது என் வண்டி கொஞ்சம் நஞ்ச இதில் என்னை காப்பாற்றுறதில்ல. ஒரு ஆக்சிடென்ட் வண்டி எடுத்த புதுசில் வண்டி எடுத்து ஒரு ரெண்டாவது மாதம் மக்களே, ரெண்டாவது மாதம் ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். ஒரு ஆக்சிடெண்ட்டில் எல்லாமே இந்த டூமு, இந்த இது, இந்த ஹேண்டிலு, அப்புறம் இந்த மறுகாடு எல்லாமே உடஞ்சி போச்சு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, எனக்கு வந்து ஒரு அடி கூட கிடையாது மக்களே, சத்தியமாக சொல்கிறேன், ஒரு அடி கூட கிடையாது. அதுலேருந்து நான் இவனை அப்பப்போ பொத்தி பொத்தி பார்த்துக்கிருவேன்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இப்போ வந்து என்னன்னா, திடீர்னு இந்த வண்டி கழுவுற வீடியோ ஏன்னா நம்ம பைக் லவர்ஸ் நிறைய பேர் இருப்போம். நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம வச்சிருக்க வண்டி தான் சூப்பர் பைக். ஓகேவா?
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
சரி சரி சரி, சரிங்க சரிங்க,
எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
கோவப்படாதீங்க, சரிங்க சரிங்க சரிங்க.
செல்லுங்கள் தோழர்களே.
ஓகேவா? என்ன நான் சொல்கிறது கரெக்டு தானே?
கரெக்டு
நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்கிற அவங்கவுங்க வண்டி அவங்களுக்கு சூப்பர் பைக்கு. நம்ம வண்டி அதாவது இன்னைக்கு வந்து இன்னொன்று ஒரு பர்சன் என்னன்னா, என்னோட லவரோட நான் வெளியே போக போகிறேன். அதாவது ரொம்ப நாள் ஒரு ஆசை, அதை நிறைவேறும் போது அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணி இருக்கேன். நான் போய் தண்ணி பிடிச்சி வந்து கழுவிட்டு உங்கள்கிட்ட பேசுகிறேன். இப்போ நான் ஏன் வண்டி கழுவிட்டு இருக்கேன்னா, என்னோட ஆள் கூட நான் வெளியே போகிறேன். அதாவது ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப வருடங்கள் கழித்து, ஐ மீன் 90s kids, உங்களுக்கே தெரியும் நம்மளுக்கு ஒரு ஆள் எவ்வளோ கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
தட்டு தடுமாறி சில பல சேசிங் பண்ணி குரங்கு படெல்லாம் அடித்து எனக்குன்னு ஒருத்தைய நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சரியா? எப்படி எனக்குன்னு சரியா, எனக்குன்னு ஒருத்தைய நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அவளோட வெளியே வரப்போது வெளியே போக போகிறேன். சரி, அப்போ நம்ம கொஞ்சம் வண்டி கொஞ்சம் சுத்தமாக இருந்தால் தான் போகிற இடத்துல 4 பேர் பார்ப்பாங்க. அதுக்காக தான் நான் கழுவிட்டு இருக்கேன் மக்களே. நீங்கள்
நாலு பேர் பார்க்குறக்கா இல்லை லவ்வர் பார்க்குறக்கா?
டே நான் பார்க்கணும்லடா, வேறு யாரா பார்க்குறது? சரியா, நான் பார்க்கணும். ரெண்டாவது வந்து அப்புறம் நம்ம உங்களுக்கு தெரியும் நான் என்ன வேறு உங்கள் நீங்கள் எந்த வண்டி வச்சுருக்கீங்கன்னு சொல்லி தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். ரெண்டாவது நம்ம பேசுகிறது ரொம்ப ஓவராக இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
சி, அட தத்தியம் பிடிச்ச போக்கான், என்னமே எழுதிருக்கான் பாருங்க. சி,
அப்படி கிடையாது. ஏன்னா இது நிறைய நிறைய 90களின் குழந்தைங்களோட ஒரு கனவு தான் இது. என்னடா நான் சொல்கிறது உண்மையா பொய்யா சொல்கிறேன்?
கரெக்டு தான்.
ஆ,
என்ன பொழப்பு, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
எல்லா பேரும் சிங்கிளாக சுற்றுறாங்க 90 கிட்ஸ் எல்லாம்.
அந்த இடத்துல நம்ம போகும்போது ஒரு அவுட்டிங்ன்றது எவ்வளோ கனவுன்னு தெரியுமா உங்களுக்கு? எத்தனையோ நாள். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நான் என் ஃப்ரெண்டு கேமராமேன் தம்பி அவனும் வந்து டீ கடையில் வந்து டீ குடிச்சிட்டு இருப்போம் மக்களே. நல்லா கேட்டுக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சம் க்ளோஸ் வச்சுங்க. க்ளோஸ் பண்ணும்போது எத்தனை பேர் ஜோடி ஜோடியாக போவாங்க சொல்லு? எத்தனை ஜோடி ஜோடியாக போவாங்க? அதை பார்த்து நம்ம எத்தனை டைம் வயிறு எரிஞ்சிருப்போம், சாபம் கொடுத்துருப்போம், போகிற இடத்துல நாசமாக இல்லை ஜண்டாவுக்கெல்லாம் மந்திரிச்சு விட்டுருப்போம்,
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
மந்திரிச்சு கயிறு போட்டிருப்போம்.
ஆமாம் ஆமாம்.
அது நமக்கு நடக்கும்போது அந்த நம்ம வந்து இப்போ வந்து அதே இது நமக்கு நடக்கும்போது அதை அனுபவிக்கவே வேணாமா? அதுதான் இன்னைக்கு ஒரு மெயின் கண்டென்ட்டே அதுதான் மக்களே. இன்னைக்கு என்னோட ஆளோட நான் வெளியே போகிறேன். சாரி, ரொம்ப மன்னிச்சுக்கோங்க, என் ஆளை நான் ஃபோட்டோவில் காட்ட மாட்டேன், சரிங்களா? கல்யாணம் பண்ணும்போது காட்ட மாட்டேன், நான் வீடியோவில் காட்ட மாட்டேன்.
அப்புறம் எதுக்கு அது சொல்கிறீங்க?
என்ன பண்ணுறது, என்னால் அதாவது என்னோட எக்ஸைட்டடை நான் யார்கிட்ட போய் வெளிப்படுத்துறது? எனக்குன்னு இருக்காங்களே, என் சொந்தங்கள் இருக்குது, எனக்குன்னு இருக்கிறது. உண்மையாக தானே?
கரெக்ட்.
எனக்குன்னு இருக்கீங்க, நீங்கள் இருக்கீங்க, அவங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் இந்த ஒரு வீடியோ, சரிங்களா? இது உப்பு தண்ணியை ஊற்றி கழுவிக்கிட்டு இருக்கேன். நல்ல தண்ணி காலையில் இங்கே எங்கள் காம்பவுண்டை பொறுத்த வரைக்கும் அதாவது ஒரு குடம் 5 ரூபா மக்களே, ஒரு குடம் 5 ரூபா, சரிங்களா? அதுவும் காலையில் எந்திரிச்சு பிடிச்சாதான் அந்த நம்ம வந்து எனக்கு நானும் குளிக்கிறதும் சரி, இவனும் குளிப்பாட்டுறதும் சரி, தண்ணி பிடிச்சாதான் தண்ணி. கவர்மெண்ட் பைப்லாம் கிடையாது. இன்றைக்கி நான் மறந்துட்டேன், அதனால் உப்பு தண்ணி ஊற்றி கழுவிக்கிட்டு இருக்கேன். என்ன ஆக போகுதுன்னு தெரியல. உப்பு தண்ணி ஊற்றினா துருப்பிடிக்குமா என்னன்னு தெரியல.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது.
அதுதான் அது பயத்தில். அது இன்னொன்று நான் நல்ல தண்ணி ஒரு வீட்டில் கடன் கேட்டிருக்கேன், அதை வாங்கிட்டு வந்து நான் கழுவுறேன், ஓகேவா?
கடைசியாக ஃபைனல் டச்.
கடைசியாக Final touch. எங்கள் அப்பா வந்து எக்ஸல் வந்து டிவிஎஸ் எக்ஸல் 100 வச்ச எக்ஸல் வந்து பழைய வெர்ஷன் 2015 வருஷம் வண்டி வச்சிருக்காரு. பக்கத்தில் வா, சரியா? 2015 வண்டி வச்சிருக்காரு. அவர் வந்து ஒரு நாள் ஒரு பொழுது கூட வண்டியை வந்து துடைக்காத நாளே கிடையாது மக்களே. எப்பயுமே டெய்லி துடைச்சிட்டே இருப்பார். இவன் வந்து அன்றைக்கி பார்த்தேன், ஏன்டா எப்படி வச்சிருந்தாச்சு அந்த வண்டி?
ஆ பார்த்து புது வண்டி மாரி, புது வண்டி மாரி இருந்துச்சு.
10 வருஷம் வண்டி எப்படி மாதிரி இருந்துச்சு?
அதை பார்த்து
10 வருஷம் வண்டி சொன்னால் நம்ப மாட்டீங்க, அத்தனை பேர் வந்துருக்கீங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த வண்டியை வந்து வாங்குறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
அதை கஷ்டப்பட்டு வாங்கும்போது அந்த இதை பாதுகாத்துக்கணும்னு இருப்பாங்க.
இப்போ இருக்கிற அந்த 90s kids 20s kids அப்பாட்ட வந்து நான் வந்து எனக்கு வந்து ஒரு அனுபவம் இருக்குது மக்கள். என்னென்னா, எங்கள் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வண்டி எடுத்து ஒரு வண்டி, அதாவது அவங்க பசங்களை வந்துருக்கு வண்டி எடுத்து கொடுத்தாரு. அந்த பையன் வந்து சொல்லி தான் கொடுத்தாங்க அவங்க அந்த பையனுக்கு, வேகமாக போகக்கூடாது, மெதுவாக தான் போகணும்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த பையன் வந்து சொல்கிறதே கேட்காம வேகமாக போய் கை காலை உடச்சிட்டு இப்போ சும்மா வீட்டில் கிடக்குறான் மக்களே. சத்தியமாக நான் சொல்கிறேன், இது பொய் கிடையாது. நாங்களாம் சொன்னோம் வேண்டாம் இப்படி ஓட்டணும், வண்டி எடுக்கும்போது நாங்களாம் போயிருந்தோம். ஆனால் இதை நான் ஏன் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன்னா, அவன் சம்பாரிச்சிட்டு தான் அந்த வண்டியோட அருமை தெரியும்.
வலி
என் கேமராமேன் வண்டி அந்த நிற்கிது, அதை காட்டுறான், நீ காட்டுறான், உன் வண்டியை காட்டுறேன் பாருங்க. அதான் என் கேமராமேன் வண்டி அந்த இடத்துல நிற்குதா?
அது என் கேமராமேன் வண்டி. அது எடுத்தது வந்து 20,000 30,000 என்னமோ எடுத்தான். ஆனால் இப்போ வரைக்கும் அது 15,000 பக்கத்தில் செலவு பண்ணிட்டான். ஏன்? நமக்குன்னு ஒரு நெட்டையோ குட்டையோ ஓட்டையோ உடச்சலாம் நமக்கு ஒன்று இருக்கணும்.
ஆ.
அதை நம்ம சம்பாரிச்சு எடுத்தால் தான் அந்த அதோட அருமை தெரியும். சம்பாதிக்காமல் எடுத்தால் அந்த பையன் மாதிரி சும்மா நம்ம அப்பங்காசு தானே, சும்மா ஓட்டுன்னு சொல்லி ஓட்டு கீழே விழுந்து பாவம் அவங்களுக்கும் நஷ்டம், அவங்க அப்பாவுக்கும் கஷ்டம். என்ன பண்ணுறது? இப்போ நீங்கள் ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க, ஓகேவா? நீங்கள் வந்து உங்கள் வண்டி எப்படிலாம் பராமரிப்பீங்க, என்னென்ன மாதிரி உங்கள் வண்டியை அதாவது ஒவ்வொருத்தவங்களும் ஒரு வண்டிக்கு பேர் வச்சுருப்பீங்களா? என் வண்டிக்கு பேர் நான் மகாலட்சுமின்னு வச்சுருக்கேன், எங்கள் ஆத்தா பேர். ஓகேவா? என்ன பேர்?
அம்மா பேரு மகாலட்சுமியா?
எங்கள் ஆத்தா பேர் மகாலட்சுமின்னு. நான் இந்த வேணா போய் பாருங்கள், என் ஃப்ரெண்டில் வந்து நான் மகான் ஒட்டியிருப்பேன். இங்கே வாங்க, மகான் ஒட்டியிருக்கேன் பாருங்க. எங்கள் அப்பா பேர் எங்கள் அம்மா பேர் ஒட்டியிருப்பேன். தெரியுதா மகானு? இந்த இருக்கு பாருங்க, இந்த வண்டி பேர் மகா. அது மாதிரி உங்கள் வண்டிக்கு என்ன பேர் வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். என் ஆள் கூட நான் அவுட்டிங் போகிறேன், யாரும் கோவிக்காதீங்க, சரிங்களா? அப்போ என் ஆள் கூட நான் வெளியே போகிறேன்.
90 கிட்ஸ் எல்லாம் பாவம்.
கண்டிப்பாக 90களில் பிறந்த குழந்தைகளுக்கு அத்தனை பேத்துக்குமே ஆள் அமையும். கொஞ்சம் ரிஸ்க் எடுங்க, கண்டிப்பாக நம்ம எல்லாத்துக்குமே ஆள் அமையும். ஓகேவா? இப்போ என்னென்னா, சரி என்ன மாதிரி பேர் தான் வட்டி வச்சிருக்க மாதிரி பேசுகிறான்னு சொல்லி நினைக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்க. இல்லைடா உன் மூஞ்சி எடுத்து பார்த்தாவே நகரட்டை கலவாண்டு போகிற மாதிரி இருக்குது, திருட்டு பயமாக இருக்குன்னு சொல்லி நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாமல் உங்கள் வீட்டு பையனை என்ன நினைக்கிறவங்க ஒரு ஷேர் பண்ணிவிட்டு என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறேன். ஓகே.